ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் cholarajan. நாம் விரும்புகின்ற நபரை எப்போதுமே நம் வசப்படுத்துவதற்கு நாம் எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் முயற்சி செய்வோம். இது இறை படைப்பில் இருக்கிற ஒரு மனித மனத்தின் ஒரு வெளிப்பாடு, உணர்வு. மனிதனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள், இந்த மாதிரியான ஒரு விருப்பம், எண்ணம், இதெல்லாம் மனிதனுக்கு மட்டுமே அதிகமாக இருக்கும். அன்பு, பாசம், நேசம் எல்லா உயிருக்கும் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு மட்டும் ஒரு படி கூட தான் இருக்கும். எல்லாமே கிரிட்டிக்கலாக யோசிப்பதிலிருந்து, அறிவுபூர்வமான சிந்தனையிலிருந்து, தவறான செயல்களை செய்வதிலிருந்து இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். நீங்கள் விரும்புகிற நபரை உங்களை கண்டுக்காம போகிறாங்க. நீங்கள் உயிரையே வச்சிருக்கிறீங்க, அவங்க உங்களை உதாசீனப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டு விஷயம் மனுஷனுக்கு தோணும். ஒன்று நம்மளை மதிக்காதவங்கள நாம் ஏன் மதிக்கணும் அப்படின்னு வெறுப்பது. இன்னொன்று, அது எப்படி அவங்க என்னை விட்டு போகலாம், நான் விரும்புகின்ற நபர் என்னை விட்டு போக முடியுமா, எப்படியாவது அவர்களை நாம் பெற்றிட வேண்டும், அடைந்து விட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம். இப்படி இரு மனம், இரு விதமான மனநிலையில மனிதர்கள் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் அப்படி, ஒரு சில பேர் இப்படி. போனவங்க போட்டோம், இதுக்கப்புறம் நமக்கு தேவையில்லைன்னு சொல்றவங்க ஒரு வகையான பாதையை தேர்ந்தெடுத்து அவர்கள் அவர்கள் மட்டும் போவாங்க. மீண்டும் அவர்களை பழைய நினைவுகளை நினைக்க ஆசைப்பட மாட்டாங்க. அவர்களுடைய புதிய பாதையை நோக்கி போயிடுவாங்க. ஒரு சாரார் என்ன பண்ணுவாங்க, என்னால் இந்த ஜென்மத்தில் நாம் நினைத்த இந்த விஷயம் நிறைவேறாமல் போனால் அவங்க ஆத்மா சாந்தி அடையாது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வாழும் காலத்திலேயே அந்த விரும்பிய நபரோடு இணைந்து விட வேண்டும் என்பதில் குறிக்கோளாக இருப்பாங்க. புனிதமான காதல் அப்படின்னு சொல்வதற்கு எடுத்துக்காட்டான ஒரு விஷயமா கூட நம்ம சொல்லலாம். அப்போ வெறுத்து போகிறவங்கள விட்டுட்டவங்க காதல் இல்லையா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. உண்மையான காதலை மதிக்காத போது நாம் ஏன் மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை. அதனால பெரும்பான்மையான மனிதர்கள் பூமியில விரும்பியதை அடையத்தான் ஆசைப்படுவாங்க. வெறுத்து போவது என்பது ஒரு சிலராக தான் இருப்பாங்களே தவிர அதிகபட்சமாக இருக்க மாட்டாங்க.
அதனால் நாம் விரும்பிய அந்த நபரை அடைவதற்கு என்னெல்லாம் முயற்சி பண்ண முடியுமோ அதெல்லாம் முயற்சி பண்ணுவோம். அதற்காக தான் அந்த காலத்திலேயே சித்த புருஷர்கள் பலவிதமான வேலைகளுக்கு பலவிதமான விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் இதுவும் ஒன்று தான். விரும்பிய நபரை நாம் அடைவதற்கான நல்ல நோக்கத்திற்கான ஒரு மார்க்கமாக வசிய கலையை சொல்லியிருக்காங்க. அந்த வசிய கலையில் சில விஷயங்களை நம்ம பயன்படுத்தி விரும்புகின்ற நபரை நம்ம வசப்படுத்துவதற்கு சில முறைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படிதான் நாம் இன்னைக்கு பயன்படுத்த போகிறது ஒரு மந்திரம். காதலுக்காகவே உருவாக்கப்பட்ட காமாட்சி தேவியோட வசீகர மந்திரம். இந்த மந்திரம் அற்புதமான அன்னை காமாட்சி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தினால் உங்களுடைய அந்த துணைக்கு உங்கள் மேல் ஈர்ப்பு ஏற்பட்டு எங்கிருந்தாலும் எங்கே பிரிஞ்சு போயிருந்தாலும் அவங்க உங்கள் மேலே ஒரு எண்ணம், பாசிட்டிவான எண்ணம் கிரியேட் ஆகி அவங்க உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மந்திரத்தை எப்படி பாராயணம் பண்ணணும், எப்போ பாராயணம் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது போன்ற வசீகர மந்திரங்களுக்கு எல்லாமே இரவு நேரம்தான் சிறப்பான நேரமாக இருக்கும். பொதுவாகவே இரவு நேரங்களில் இந்த வசீகர மந்திரங்களை நம்ம வந்து பாராயணம் செய்யும் போது சிறப்பான பலனையும் குறிப்பிட்ட நபரை விரைவாக ஈர்ப்பதற்கான அதிகமான சாத்தியக்கூறுகளும் ஏற்படும். நள்ளிரவு நேரம் தான் இதுக்கு ரொம்பவே சிறப்பான நேரம், அல்லது கொஞ்சம் முன்னாடி நேரமாக கூட இருக்கலாம். எப்போதுமே நீங்கள் விரும்புகின்ற அந்த நபர் உறங்குகின்ற நேரம் நீங்கள் உறங்குவதற்கு முன்னாடி உள்ள நேரம். இந்த மாதிரியான நேரத்தை கால்குலேட் பண்ணி நம்ம செய்யும்போது கன்ஃபார்மாக மந்திர சக்தியாலும் உங்கள் மன ஆற்றலினாலும் விரைவாக அந்த நபரை நீங்கள் ஈர்த்திட முடியும். இதற்கு வந்து கிழமை நாள் அப்படின்னு எதுவும் தேவையில்லை. எந்த நாளும் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணலாம். இரவு தூங்குவதற்கு முன்னாடி நீங்கள், ஆனால் கொஞ்சம் லேட் நைட்டாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் விரும்புகின்ற நபர் கொஞ்சம் படுத்துட்டாங்க, உறக்கத்துக்கு போயிட்டாங்க, இல்லைன்னா படுக்கிற நேரமாக இருக்கும்னா அவங்களுடைய மனநிலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மைண்ட் என்பது தூக்கத்தின் போது ஆல்ஃபா ஸ்டேஜை நெருங்கும். அந்த தூக்க நேரத்தில், அந்த நேரத்தில் நாம் வந்து நம்மளுடைய மைண்டும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும் உறங்குவதற்கு முன்னாடி உள்ள சில நேரம்.
அந்த சில மணித்துளிகளில் நாம் இது போன்ற வேலைகளை செய்யும்போது மனம் பிரபஞ்சத்தோடு விரைவாக தொடர்பு கொள்ளும். அதன் காரணமாக தான் காரியங்கள் கச்சிதமாக நிறைவேறும். அதற்காகத்தான் நேரம் என்பது ரொம்ப முக்கியமாக படுது. அதாவது மந்திரத்தை எப்போ வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு சொன்னாலும் வேலைக்காகாது. நமக்கு நாள், கிழமை, நட்சத்திரம், திதிலாம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, ஒரு முகூர்த்தம், அதாவது திருமணத்துக்கு இந்த முகூர்த்தம் இந்த நேரத்தில் தான் இதை செய்யணும் அப்படின்பது. பெரும்பான்மையான நேரங்கள்ல அந்த சரியான முகூர்த்த நேரத்தில் நாம் காரியங்களை செய்யும் போது அந்த காரியம் தடைகள் இல்லாமல் எதை நோக்கி இந்த காரியத்தை நம்ம செய்ய ஆரம்பிச்சோமோ அந்த ஒரு விஷயம் நிறைவடையும். இந்த காலத்தில் பல சமயங்களில் முகூர்த்த நேரத்துலலாம் நல்ல நேரம் பார்த்தெல்லாம் திருமணம் பண்ணி வச்சா கூட பிரிவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு போகுது. அது காரணம் என்னன்னா மனம் ஒத்துப்போகாத மனமும் ஒரு காரணமாக இருக்கு. நேரம் ஒரு பகுதி தான், மனம் ஒரு பகுதி. மனம் ஒத்து போகாத போது எந்த முகூர்த்தமும் ஒன்றும் ஆகாது, பண்ணாது. இருந்தாலும் இது போன்ற காரியங்களை சுப வேலைகளில் செய்யும் போது பெரும்பான்மையான நேரங்களை தோற்பதில்லை, வெற்றியே அதிகமாக கிடைக்கும் என்பதுதான் காரணமாக இருக்கு. அதே போல தான் இதுக்கும் சரியான நேரத்தில், சரியான உச்சரிப்பில், சரியான எண்ணிக்கையில் மந்திரங்களை சரியான மன திடத்தோடு சொல்லும்போது அந்த காரியம் நிறைவேறிடும். இப்போ இந்த காமாட்சி வசீகரன் மந்திரத்தை ஆண் பெண்ணுக்கும் சொல்லலாம், பெண் ஆணுக்கும் சொல்லலாம். நீங்கள் மந்திரத்தை பாராயணம் செய்வதற்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு குளியல் செய்திருக்கணும். ஏன்னா இரவு நேரம் அப்படின்னால காலையில் குளிச்சுட்டு வேலையை பார்த்துருப்பீங்க. பலருக்கும் இரவில் குளிக்கிற பழக்கம் உண்டு, சிலருக்கு இருக்காது. மந்திரத்தை பாராயணம் செய்யும் போது உடல் சுத்தம் கண்டிப்பாக முக்கியம். அப்போதான் மனம் ஒரு அமைதி பெறும். உடல் சுத்தம் என்பது மன சுத்தத்துக்கு வழிகாட்டும். எப்போதுமே குளிச்சாக ஒரு புத்துணர்ச்சி வரும். அந்த புத்துணர்ச்சி நம் மனதை செம்மைப்படுத்தும். இதுதான் காரணம். இப்போ அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குளிச்சிருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் ஒரு சாயந்தர நேரத்தில் குளிச்சிருந்தா கூட போதுமானது தான். இரவு உணவை முடித்து ஒரு மணி நேரம் கழித்து இந்த பாராயணத்தை செய்யலாம். செய்யும் போது கிழக்கு பக்கமாக, கிழக்கு திசையை நோக்கி தனிமையான அறையில் உட்காந்துங்க. முடிந்தால் தீபம் ஏற்றி வைங்க, வத்தி ஏற்றி வைக்கலாம். இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. அந்த அறை நறுமணமாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
நீங்கள் விரும்புகின்ற நபரின் தோற்றத்தை மனசுக்குள்ளே கொண்டு வந்துடணும், உருவகப்படுத்திக்கணும். படுத்திக்கிட்டு சொல்ல போகிற மந்திரத்தை 108 முறை நிறுத்தி நிதானமாக பாராயணம் செய்யணும். 108 முறை பண்ணால் போதுமானது. சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் ஒரு நாள் சொன்னால் போதும்னு சொல்லப்படுது. இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து ஒரு 7 நாள் சொல்லும் போது அதிகப்படியான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இடைவிடாமல் 7 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் நீங்கள் விரும்புகின்ற நபர் இந்த பூமியில் எந்த இடத்துல இருந்தாலும் அவர்களுடைய மனம் உங்களுடைய மந்திர ஆற்றலுக்கு கட்டுப்படும். அதன் மூலியமாக அவங்க உங்ககிட்ட வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அவங்க மனசு உங்ககிட்ட இழுக்கும், ஓடி வர முயற்சி பண்ணுவாங்க. அதிகபட்சம் 7 நாள் சொன்னாலே போதுமானது. சிறப்பான பலனை தரக்கூடிய அற்புதமான காமாட்சி வசீகர மந்திரம். வட இந்தியர்கள் அதிகமாக பயன்படுத்துகிற இந்த மந்திரம் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் மனதை வசப்படுத்துவதற்காக பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான மந்திரம். கண்டிப்பாக நல்ல நோக்கத்திற்காக இந்த மந்திரத்தை பயன்படுத்தி உங்களுடைய துணையோடு இணைந்திருங்கள். இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படின்னு சொல்றேன். ஓம் காமாட்சி தேவி, நீங்க விரும்புகின்ற நபருடைய பெயர், மாம் வசியம் குரு குரு சுவாகா. ஓம் காமாட்சி தேவி, பெயர் மாம் வசியம் குரு குரு சுவாகா. ஓம் காமாட்சி தேவி, பெயர் மாம் வசியம் குரு குரு சுவாகா. அவ்வளோதாங்க. எளிமையான இந்த அற்புதமான மந்திரம் விரைவாக உங்களுடைய அன்பர்களை உங்களிடம் அழைத்து வரக்கூடிய அற்புதமான மந்திரமாக இது செயல்படுது. நல்ல நோக்கத்திற்காக பயன்படுத்தி உங்களுடைய துணையோடு மகிழ்ந்திருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.